மக்களே, நம்ம இந்த இந்த குட்டையில் தான் மக்களே மீன் பிடிக்க போறோம். வாங்க
ஃபங்கல் புயல் வந்து இந்த குட்டெல்லாம் ரொம்பிச்சுங்க. ஏர்லேருந்து மீன் புடிச்சு வந்து விட்டதுனால எவ்வளோ பெருசு ஆகுதுன்னு தெரியல. வாங்க பிடிக்கலாம்.
வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பிடிக்க போறோம். வாங்க மக்களே.
ஏய் இதோ போது போறா, இதோ போது போறா. ஏய் மெச்சிங்கன்னா சேத்துல அமைங்கிடும். பொறுமையாக கையை விட்டு கையை விட்டு கிளறு.
ஏய், தூக்கி போட்டான்டா.
ஏய் செத்துட்டு போகுதுடா. எத்தாந்த வீடியோவில் காமி.
கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் மீன் நான் தான் மக்களை பிடிச்சேன்.
எங்கடா எங்கடா
மகளே ரெண்டாவது சின்ன குசும மகளே, இது நானா மகளே ரெண்டாவது வச்சு.
ரெண்டாவது குறவி நான் தான் பிடிச்சேன்.
ஏய் ஏய் இல்லடா, அதை தான் மகளே. தம்பி இங்க வாடா. என்னடா பால் வச்சு நின்னுங்கற? வாடா, கை முட்டி வாடா.
காட்டுறா.
டேய் செம பேசுதுடா. டேய்
பின்னாடி இல்லடி, பின்னாடி பின்னாடிடா.
பூரா கெல்தியா குறையா?
தெரிஞ்சுதான் தண்ணி உள்ள போய் பார்த்து வரோம்.
சுரு சுரு இருக்குது. முன்னாடி செஞ்சு கெல்தியா தான் இருக்கும்.
ஆமா,
கெல் டேய் டேய் இதோ பாரு, அதோ.
ஹரிஸ் ஏதோ உன் காலாண்டு மீது போடுறா.
டேய் அதுதானே நான் சொல்லிக்கிறேன் உங்க மேல.
போது போடுறா.
இதுவா?
ஏய் மயிர இரா.
கை வச்சு கலந்து. ஏய் இதோ டேய் பெருசா இருக்குடா. டேய் கட்டலாம் நினைக்கிறேன்டா.
டேய் வேண்டாம் வீணா டைம் ஏன்டா வேஸ்ட்டாக டைம் வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க?
போ இவ்ளோ பெருசு.
டேய் வாடா இங்க.
டேய் இது உள்ள சமத்தியா மீன் இருக்குடா.
ஏய் பக்கெட்டில் பக்கெட்டில் தண்ணி மண்டு ஊற்றிட்டு பிடிச்சிக்கலாம் வாடா. டேய்
கையில பூச்சி வச்சு மாத்த மக்களே, ஒரு மீன் கூட மாட்ட மக்களே. இப்ப பக்கெட்ல தூக்கி தூக்கி ஊத்த போற மக்களே.
அந்தாண்ட போயிச்சு போறேன்.
ஊத்துறா ஊத்துறாடா, மேல மீன் வருதான்னு பாக்கறேன். ஊத்து வரா. ஏய் ஒரு மீன் ஓடி கன்றா ஓடி கன்றா. ஊத்துறா ஊத்துறா. ஒன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சின்னதா அதுவும்.
மீன் கழட்டி மீன் கழட்டி மீன் கழட்டி பாரு காரண்டா.
போறா.
ஆ மீன் எழுதி மீன் எழுதி ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ எடு எடு எத்து காமி, கையில் எத்து காமி,
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பயமாக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ அது மீன் இல்லடா.
கையில் எத்து காமிடாத.
ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து காமிங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமாக்குது ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுக்கிறதுக்கு.
அங்கதான்டா வந்துச்சு, அங்கதான்டா வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் குறவு ஃப்ரெண்ட்ஸ். காமி ஃப்ரெண்ட்ஸ் காமி ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் தண்ணி மண்டு ஊத்துறா. டேய் ஊத்துறா.
ஃப்ரெண்ட்ஸ் இதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனங்கொட்டை மீன் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனங்கொட்டை மீன் இதான்.
சொன்னா எப்படிடா தெரியும்? எத்து காமிடா,
டேய் டேய் ஏய் இருடா, பனங்கொட்டை மீன் ஊத்துறடா.
கையில் எத்து காமிடாத.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க தானே வந்துச்சு.
ஏ தோ ஒரு தோ ஒரு
குறவு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்க புடிச்சு புடிச்சு போறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குறவு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓரி கண்டை, இது கெல்தி ஃப்ரெண்ட்ஸ்.
இது கட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கையில போச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு குடையும் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டா நண்டுலாம் பொறிக்கடா, நண்டு சூப் வச்சு குடிக்கலாம்டா.
ஏடா போயிடுச்சு நண்டு?
ஏய் நண்டு சுட்டு சுட்டு.
ஏ உங்க ஏ லோகேஷ் அவங்க பாட்டி கேட்டாங்க பாரு, எத்துமா குடுறா.
இந்த நாலஞ்சு மீன் பிடிச்சா எத்தனை இந்த குட்டையில விட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதில் பிடிக்கும்.
டேய் ஊற்றி விட்றா அப்படியே.
லோகேஷ் அந்த கரை ஆயிட்டா கட்டு.
ஏதோடா
உமா
என்னடா மீன் இது?
குறவை
குறவை.
இதோ பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இது கூட ஒரு கண்ணு வந்துக்குது.
ஏ பால் பர்ரி
பால் எங்கு?
இது எங்கள் ஊரில் பெருசு பெருசாக வளரும் ஏரியில், இங்கே சின்ன சின்னதாக வளர்ந்துருக்கு. இது பேர் தாங்க கட்லா.
கட்லா கண்டை.
எங்க பாருங்க,
வா உமா கையில ஆச்சு.
இதாங்க அந்த எந்த பனங்கொட்டை மீனுங்க.
பனங்கோட்டை
பாருங்க,
இது அப்படியே துணியில் விட்டா ஜிகு ஜிகுன்னு ஏறணும் அது மேலே.
பரமாத்துல இருந்து
பனை மரத்தில் ஏறும் இந்த மீன்,
ஒன்றா ட்ரையல் காமிக்கிறேன்.
இதுக்கு பேர் என்ன அது?
பனங்கொட்டை மீன்.
சரி, எத்துமே தண்ணியில் விடு. ஏய், எங்கடா விட்டு வச்சுக்கிறீங்க புச்சி எல்லாத்தையும்?
இதோ
ஹரிசா ஒரு கை விட்டு அள்ளிக்காமி.
இரு ஆல்ரெடி ஆமாம்
உயிரோடிக்குதுரா பாரு.
இரு கும்பலாக்கி சொல்றேன்.
இது நான் இங்க அமுக்குறேன்.
ஏய் எல்லாத்தையும் இங்கே தாண்டுறீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இவ்வளோ பெரிய பணம் கொட்டு போடுறான்.
எங்க பண்ணுங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க,
உரா.
இது பேர் என்னடா?
எல்லாத்தையும்.